Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு வளர்பிறையில வரக்கூடிய பஞ்சமி திதிக்கான பதிவு. அதாவது பிப்ரவரி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவு. இந்த வளர்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல அற்புதமான சேர்க்கைகள் இருக்கு. இந்த மாதிரியான நாள் நமக்கு திரும்பி வராதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளாதான் இந்த பஞ்சமி திதி நமக்கு இருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா நமக்கு பணம் கட்டுக்கட்டா சேர்றதுக்கு ஒரே ஒரு வெற்றிலையை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் எண்டு கார்ட்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய காரிய சித்தி நேரத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல தொடர்ந்து ரெகுலரா பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தின பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரத்துக்கான பதிவை நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இப்போ இந்த பதிவுல காரிய சித்தி நேரத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இந்த காரிய சித்தி நேரம் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். இந்த ஒரு நிமிஷத்துல உங்க மனசுக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எதை நீங்க பேசுறீங்களோ அது நிச்சயமா நடந்தே தீரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நிமிஷத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். அந்த ஒரு நிமிஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். கோல்டன் மினிட்டை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுலயும் இந்த கோல்டன் மினிட், அதாவது பஞ்சமி திதியில வரக்கூடிய கோல்டன் மினிட் நமக்கு இன்னமுமே சிறப்பானது. அதற்கான காரணத்தையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த பஞ்சமி திதி என்னைக்கு வருதுன்னு நாம பார்க்கலாம். வர்ற புதன்கிழமை பிப்ரவரி மாசம் பதினாலாம் தேதி நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இதுல வரக்கூடிய கோல்டன் மினிட்டை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். கோல்டன் மினிட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய கோல்டன் மினிட்டை பத்தின வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் எண்ட் ஸ்கிரீன்லயும் கொடுக்கறேன். அதை செக் பண்ணி பாத்தீங்கன்னா நான் இங்க என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கோல்டன் மினிட்கான வீடியோவை நீங்க பாருங்க. இப்போ இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய கோல்டன் மினிட்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதி சரஸ்வதி தாயார் அவதரிச்ச நாளா சொல்றாங்க. அதாவது தை மாசத்துல அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய ஒன்பது நாட்களை ஷியாமலா நவராத்திரின்னு சொல்லுவோம். வட மாநிலத்தவர்கள் பாத்தீங்கன்னா இத குப்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த குப்த நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதிய வசந்த பஞ்சமின்னு சொல்றாங்க.
ஏன்னா இந்த நாள் தான் சரஸ்வதி தாயார் அவதரிச்ச நாள். நாம எப்படி விஜயதசமி நாட்கள்ல நம்ம குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்க்கிறோமோ, நல்ல விஷயங்கள், அதாவது புதுசா ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்களை இந்த விஜயதசமி நாள்ல செய்யறோமோ, அதே மாதிரி வட மாநிலத்தவர்கள் எல்லாம் இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு தான் அவங்களோட குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. அதே மாதிரி கலைகள் சம்பந்தப்பட்ட பணிகளை ஆரம்பிக்கிறதும் இந்த நாள்ல தான் செய்வாங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷலோட தான் இந்த வசந்த பஞ்சமி வருது. அதாவது புதன்கிழமையோட இந்த வசந்த பஞ்சமி திதி நமக்கு வருது. கல்வி கேள்வி நமக்கு சரியா இருக்கணும்னா புதன் கிரகத்தோட அருள் கட்டாயமா தேவைப்படும். அந்த வகையில இந்த புதன்கிழமையோட சேர்ந்து சரஸ்வதி தாயார் அவதரிச்ச நாளான வசந்த பஞ்சமி வர்றது நமக்கு கூடுதல் சிறப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வசந்த பஞ்சமி நாள்ல தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரோட சின்ன வயசுல சாந்தீபனி முனிவர்கிட்ட கல்வியை கத்துக்கிறதுக்காக குருகுல வாசம் செய்ய ஆரம்பிச்ச நாள்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. ஒவ்வொரு மாசமும் நமக்கு பஞ்சமி திதி வந்தாலும் மூன்று பஞ்சமி திதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா கருட பஞ்சமி, ரிஷி பஞ்சமி, வசந்த பஞ்சமி. அந்த வகையில நமக்கு இப்போ வசந்த பஞ்சமி இருக்கு. அதே மாதிரி நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கோல்டன் மினிட்டும் சரஸ்வதி தாயாருக்கு உரிய நேரம் தான். இந்த ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா நமக்கு டெய்லியும் வரும். சரஸ்வதி தாயார் அவதரிச்ச நாள்ல வரக்கூடிய இந்த ஒரு நிமிஷம், அதாவது சரஸ்வதி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த ஒரு நிமிஷம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது இல்லையா? அந்த வகையில இந்த ஒரு நிமிஷத்தை தான் எப்படி பயன்படுத்தணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஒரு நிமிஷத்தை பயன்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை எப்படி நிறைவேற்றுறதுங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல நான் ரெண்டு விதமா உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும், வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் தனித்தனியா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே மாதிரி இந்த ரெண்டு மெத்தடையும் நீங்க உங்க வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல, அடுத்ததா உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல, இப்படி எங்க இருந்து வேணாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். நான் கோல்டன் மினிட் வீடியோல சொல்லியிருக்கிற மாதிரி நம்ம நாக்குல சரஸ்வதி தாயார் வாசம் செய்யறாங்க. இப்படி சரஸ்வதி தாயார் அவதரிச்ச நாள்ல சரஸ்வதி தாயாருக்கு உரிய கோல்டன் மினிட்ல நாம என்ன பேசுறோமோ அது நிச்சயமா நமக்கு நடக்கும்.
நம்ம சேனல்ல சகோதரி ஒருத்தவங்க அவங்களுடைய குழந்தை ஞாபக மறதி இல்லாம படிப்புல கவனம் செலுத்தி நல்லா படிக்கிறதுக்காக பரிகாரம் சொல்ல சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இந்த பஞ்சமி நாள்ல நீங்க செய்யுங்க. இப்போ முதல்ல பஞ்சமி திதி அன்னைக்கு கோல்டன் மினிட் நமக்கு எப்ப வருதுன்னு பார்க்கலாம். மத்தியானம் ரெண்டு மணி ரெண்டு நிமிடங்களுக்கு நமக்கு கோல்டன் மினிட் வருது. இந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு அமைதியான இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. பூஜை அறையில உட்கார்ந்துதான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து இப்ப நான் சொல்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வாய் விட்டும் சொல்லலாம். வாய் விட்டு சொன்னீங்கன்னா இன்னமுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்க வீட்டுல இருக்கிறவங்க தாராளமா வாய் விட்டு சொல்லுங்க. மத்தபடி ஆபீஸ்லயும் வெளியிடங்கள்லயும் இருக்கிறவங்க உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. முதல்ல உங்க குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்க குழந்தை நல்லா படிக்கிறதாவும் நல்ல மார்க் வாங்குறதாகவும் படிப்புல அதிக அளவுல ஆர்வம் காட்டுறதாவும் உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. இப்படி உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தேவை இருந்தாலும் பணவரவு அதிகரிக்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. திருமணம் நடக்கிற மாதிரி, குழந்தை பாக்கியம் கிடைக்கிற மாதிரி, கணவர் உங்க சொல் பேச்ச கேட்கிற மாதிரி, நீங்க ரொம்ப சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கிற மாதிரி, இப்படி உங்களுடைய தேவை என்னவோ அதை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. இந்த நேரத்துல உங்க கஷ்டத்தையோ கடன் பிரச்சனையையோ அடகு வச்ச நகையை மீட்கணுங்கிற எண்ணத்தையோ உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்காதீங்க. எதிர்மறையான வார்த்தைகள் நீங்க பயன்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி உங்க குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நீங்க செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா வாய் விட்டு சரஸ்வதி தாயாரோட பீஜ மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. வாய் விட்டு சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா மனசுக்குள்ளேயும் நீங்க சொல்லலாம். ஐம், இதுதான் சரஸ்வதி தாயாரோட பீஜ மந்திரம். இந்த ஒரு நிமிஷம், அதாவது மத்தியானம் ரெண்டு மணி ரெண்டு நிமிடங்களுக்கு உங்களால எத்தனை முறை இந்த ஐங்கிற பீஜ மந்திரத்தை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. கரெக்டா ஒரு நிமிஷம் தான் சொல்லணுமான்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. நீங்க உங்களால முடிஞ்சது அப்படின்னா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கூட சொல்லலாம். ஆனா ரெண்டு மணி ரெண்டு நிமிடங்களுக்கு இந்த ஐங்கிற வார்த்தைய சொல்றது நல்லது. ஒரு சிலரால கரெக்டா டைம் பார்த்து இந்த டயத்துக்கு ஆரம்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு மணிக்கோ அப்படி இல்லைன்னா ரெண்டு மணி ஒரு நிமிடங்களுக்கோ நீங்க அலாரத்தை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு மணி ஒரு நிமிடங்களுக்கு இந்த ஐங்கிற மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிச்சு ரெண்டு மணி மூணு நிமிடங்கள் வரைக்கும் சொல்லும் போது இது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க, அதாவது சுத்தமா இருக்கிறவங்க சரஸ்வதி தாயாரோட பீஜ மந்திரத்தை சொல்லுங்க. இப்போ வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க, அதாவது பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்க பீஜ மந்திரத்தை சொல்றதுக்கு பதிலா உங்க வேண்டுதல் என்னவோ அதை நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க சொல்லுங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு அவசர தேவைக்காக பணம் ஏதாவது தேவைப்பட்டா அதை எப்படி சொல்லணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஐம்பதாயிரம் பணம் தேவைப்படுதுன்னா எனக்கு ஐம்பதாயிரம் பணம் கிடைத்து விட்டது, எனக்கு ஐம்பதாயிரம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வாய் விட்டு சொல்லுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு மணி ஒரு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு ரெண்டு மணி மூணு நிமிடங்களுக்கு அலாரம் வச்சுக்கிட்டு இதை நீங்க சொல்லுங்க. வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் நான் நினைத்த இடத்தில் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அஃபர்மேஷன்ஸை நீங்களே ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இந்த டைம்ல சொல்லுங்க. தினமுமே இந்த கோல்டன் மினிட் நமக்கு வரும். இந்த கோல்டன் மினிட்டை டிவைன் மினிட்னு கூட நாம சொல்லலாம். டெய்லியும் இந்த கோல்டன் மினிட்டை பயன்படுத்திக்கிறது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுலயும் குறிப்பா இந்த வசந்த பஞ்சமி வரக்கூடிய நாள்ல நீங்க யூஸ் பண்ணும்போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.